என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த அந்த சுப செய்தியை இன்றைய தினம் நீ பெற்றுக்கொள்ள நான் அருளை செய்திருக்கின்றேன். உனக்கான வெற்றியை நீ மிக பெரிய அளவில் வரவேற்கப் போகின்றாய். இந்த கணபதியின் அருளும் ஆசையும் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருப்பதை நான் இன்றைய தினத்திலேயே உனக்கு நிரூபித்து காட்டுவேன். உன்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை, கண்ணீரை மாற்றி அந்த இடத்தில் புன்னகையையும் சந்தோஷத்தையும் கொண்டு வர வழி என்னவோ அத்தனை வழிகளையும் செய்து விட்டேன். பல தோல்விகளை சந்தித்த நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகின்றாய். உன்னை திட்டி தீர்த்தவர்களெல்லாம், குறை சொன்னவர்களெல்லாம் அவர்கள் நாவினாலேயே உன்னுடைய கர்மங்களை அழித்து விட்டார்கள். உன்னுடைய மனதை ரணப்படுத்தியவர்கள் எல்லாம் இனி அதே மனதிற்கு மருந்திட்டு மகிழ்ச்சியை நீ பெறும்படி செய்ய இருக்கின்றார்கள். உன்னை பின்னோக்கி தள்ள வேண்டும் என்று முயற்சித்தவர்கள் எல்லாம் நீ முன்னேற வழியாக இருப்பார்கள். இந்த மாற்றங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். சந்தோஷமான செய்திகள் பல கேட்க இன்றைய நாளிலேயே இன்பங்களோடு உனக்கு தொடங்க இருக்கின்றது. நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கக்கூடிய அளவிற்கு அத்தனை சந்தோஷமும் இன்பமும் இனி பெற்றுக்கொண்டே இருப்பாய். என் மீது செலுத்தும் பக்திக்கு எந்த ஒரு குறையும் நீ வைக்கவில்லை. தர்மத்தின் வழியில் நடந்து நீ என் பிள்ளை என பல முறை நிரூபித்து இருக்கின்றாய். தூய வாழ்க்கையை தூய மனதோடு நல்ல செயல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்குள் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் நான் போக்கி தருவேன். வினைகளை தீர்க்கும் விநாயகன் நான் உன் வாழ்விலிருந்த கர்ம வினைகளை அழித்தே விட்டேன். நீ படும் துயரங்களை எல்லாம் பார்த்து சிலர் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். உன்னுடைய உண்மையான நலம் விரும்பி யார் என்பதை நீ புரிந்து கொள்ள நான் வழி செய்வேன். உன்னை சுற்றி உள்ளவர்களில் நல்லவர்கள் யார், தீய குணம் கொண்டவர்கள் யார் என்பதை நீ புரிய நான் உனக்கு உதவியாக இருப்பேன். என்னுடைய ஆசிகளை முழுமையாக பெற்றிருக்கும் நீ எந்த ஒரு அவஸ்தையும் இல்லாமல் இனி உன் வாழ்க்கையை சுலபமாக வென்று காண்பிப்பாய். ஒவ்வொரு வெற்றியாக இனி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இதுவரை பட்ட துயரங்களுக்கு எல்லாம் காரணமாக இருந்த விஷயங்கள் கர்ம வினை என்ற ஒன்றுதான். அந்த கர்ம வினைகளை இந்த விநாயகன் நான் அழித்தே விட்டேன். அனைவரும் பார்த்து உன்னை வியப்படையக்கூடிய அளவிற்கு இனி உன் வாழ்க்கை மிகவும் முன்னேற்றம் நிறைந்ததாகவும் சந்தோஷம் நிறைந்ததாகவும் இருக்கும். எப்படி உனக்குள் இந்த மாற்றம் ஏற்பட்டது என்று பிறர் வியப்படையக்கூடிய அளவிற்கு உன் செயல்கள் விளங்கும். உன் வாழ்வில் நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிக்கற்களாக தானாக மாறிவிடும். நீ இப்பொழுது கேட்கப் போகும் சுப செய்தி உன்னை முழுமையாக மகிழ்ச்சி காண வைக்கும். என்னுடைய அருளால் ஆசியால் உன் வாழ்க்கை நலன் நிறைந்ததாக மாறும். நல்லது நடக்கும்.